வணக்கம். இன்று நாம் பரிகாரத்தின் அடிப்படைகள், அதன் முக்கியத்துவம் மற்றும் எப்படி நாம் இதை நமது வாழ்க்கையில் பயன்படுத்தலாம் என்பதை காணப்போகிறோம். பலர் இதை பற்றி நினைக்கும்போது பரிகாரம் என்பது உளவியல் அல்லது மாயாஜாலம் என்று கூறுவதால், ஆனால் உண்மையில் இது அறிவியல் அடிப்படையிலான ஒரு நடைமுறை. நமது கிரகங்கள், அதில் உள்ள சக்திகள் மற்றும் எங்களின் எண்ணங்கள் எப்படி பரிகாரத்தை உருவாக்குகின்றன என்பதை நாம் ஆராய்வோம். நீங்களே தினந்தேறும் பரிகாரம் செய்து கொள்கிறீர்களா? ஆம், ஒவ்வொருவரும் தினந்தேறும் அவரவர்களுக்கே பரிகாரம் செய்து கொள்கிறோம். உண்ணுதல், குளித்தல், உறங்குதல், நடத்தல், ஓடுதல், கேட்டல், பார்த்தல், வாசனையை படித்தல், வேர்க்கையை ரசித்தல், உணையைத்தல், இதை தினந்தோறும் வழக்கமாக செய்வதால் அது நமக்கு பரிகாரமாக தெரிவதில்லை. சிலரின் ஜாதகத்தில் ஓம் அதிபதி சில குறிப்பிட்ட இடங்களில் அமர்ந்தால் அவர்களின் செயல் அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ பரிகாரமாக இருக்கும். ஆதலால் அவர்களுக்கு பரிகாரம் ஒன்று தனியாக ஏற்படாது. ஒரு குறிப்பிட்ட செயற்கான பலன் கிடைக்கச் செய்யும் ஒரு குறிப்பிட்ட செயலை நமக்கு ஜோதிடர் சொல்லும்போதுதான் அது நமக்கு பரிகாரமாக புலப்படுகிறது. பரிகாரம் என்பது எப்படிப்பட்டது? பரிகாரத்தை நாம் இணையான செயல் அல்லது மாற்றுச் செயல் என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்காக, வீட்டிலிருந்து வெளியே ஓரிடத்திற்கு செல்கிறோம். வழி நெடுக பல பொருட்கள் இருக்கும். அது நமது பாதங்களை தொந்தரவு செய்துவிடக் கூடாது என்பதற்காக காலணிகளை அணிந்து செல்வதே அப்பொழுது பரிகாரம். நன்றாக வெயில் அடிக்கிறது அல்லது நன்றாக மழை பெய்கிறது என வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நாம் தன்னை யாமல் இருப்பதற்காக ஒரு குடையை கையில் எடுத்துச் செல்கிறோம். அப்பொழுது அந்த குடையை பயன்படுத்துவதே நமக்கு பரிகாரம். அதைத்தான் அறிவு அறிவியல் என்கிறோம். கிரகங்கள் வெளிப்படுத்தும் எனர்ஜி அறிவியல் அடிப்படையில் சொல்வதற் பாசிட்டிவ், நெகட்டிவ் எனர்ஜி என எடுத்துக்கொள்ளலாம். பாசிட்டிவ் எனர்ஜியை யோகம் எனவும் நெகட்டிவ் எனர்ஜியை தோஷம் எனவும் கொள்ளலாம். நாம் இருக்கும் நிலையிலிருந்து மேல் நிலைக்கு ஆரோக்கியம் மற்றும் பொருளாதாரம் குறைவதை நெகட்டிவ் எனர்ஜி என புரிந்து கொள்வோம். எல்லா கிரகங்களும் குறிப்பிட்ட குறிப்பு இடத்தில் குறித்த நேரத்தில் பாசிட்டிவ் எனர்ஜியையும் நெகட்டிவ் எனர்ஜியையும் வெளிப்படுத்தும். நம்மிடம் உள்ள பொறாமை, கோபம், எரிச்சல், பொய் சொல்லுதல், பேராசைப்படுதல், அடுத்தவரின் பொருளுக்கு ஆசைப்படுதல், அபகரித்தல், சுயநலத்தை வைத்திருக்குதல் போன்றவை அனைத்தும் நெகட்டிவ் எனர்ஜி. இது நமக்கும் மற்றவருக்கும் துன்பத்தை தரும் என்பதை அறிவோம். பரிகாரத்தின் வகைகளும் முறைகளும். உதாரணத்திற்கு, ஒருவருக்கு திருமணம் தொடர்பான கேள்விகள் வரும்போது அவருடைய ஜாதகத்தில் திருமணம் நடைபெறாததற்கான கிரகங்கள் இயங்காமல் உள்ளதா அல்லது திருமணத்திற்காக இயங்கும் கிரகத்திற்கு மற்றொரு கிரகம் தடையாக உள்ளதா என ஆராய வேண்டும். இயங்காமல் இருந்தால் இயக்கும் கிரகமாக மாற்ற சில பரிகார முறைகளை சொல்லலாம். அல்லது தடையாக இருந்தால் தடை செய்கின்ற கிரகத்திற்கு பரிகாரம் அமையலாம். கிரகங்களின் ஆற்றலை பெறுவதற்கான பரிகாரம் அந்த கிரகத்திற்குரிய ஆற்றலை பெற்று பயனடையலாம். கிரகங்களின் ஆற்றலை குறைப்பதற்கான பரிகாரம் நீங்கள் குறிப்பிட்ட கிரகத்தின் ஆற்றல் இயல்பாக அதிகமாக இருந்தால் அதனை தானங்கள் மூலமோ அல்லது வேறு வழிகளிலோ குறைத்து பயனடையலாம். பகோரத்தில் பாக்கியம். பிராப்தம் என்றால் என்ன? பரிகாரத்திற்கான பிராப்தம். பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும்? பரிகாரத்தை ஜோதிடர் குறிப்பிட்ட குறிப்பிட்ட கிழமைகளில், குறிப்பிட்ட நேரத்தில், குறிப்பிட்ட கோயிலில் அல்லது வீட்டில் செய்ய வேண்டும் எனச் சொன்னால் அதை அந்த வழிமுறைப்படி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும்போது அந்த பரிகாரம் அந்த ஜாதகருக்கு அடுத்த வழிமுறையை காட்டும். பரிகாரத்தின் விஞ்ஞான உண்மைகள். வீட்டில் ஏதேனும் நோய்களால் யாராவது பாதிக்கப்பட்டால் அவர்களை வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யச் சொல்வார்கள். விளக்கேற்றும் போது விளக்கிலுள்ள ஜுவாலையானது காற்றில் தொடர்பு கொண்டு காற்றை வெப்பப்படுத்துகிறது. அதற்கு பிறகு காற்றில் உள்ள வைரஸ் கிருமிகள் அழிந்து தூய்மையான காற்றை நாங்கள் சுவாசிக்கிறோம். புனித நதிகளில் நீராடி அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று வர வேண்டும் என பரிகாரம் இருந்தால் புனித நதிகள் பல மூலிகைகள் மற்றும் செடிகளை இணைத்துக் கொண்டு வருகிறது. அந்த புனித நதியில் நீராடும் போது நமக்கு மூலிகைகள் குணமடைய செய்யும் தன்மையுடன் மாற்றுகிறது. சில கோயில்களுக்கு சென்று விளக்கேற்றி அர்ச்சனை செய்வது பரிகாரமாக வந்தால் ஒவ்வொரு கோயிலும் ஒரு குறிப்பிட்ட சக்தியை ஈர்க்கும் தலமாகவும் அந்த சக்தியை வெளிப்படுத்தும் இடமாகவும் இருக்கும். முதலில் வாங்க வேண்டியது வாரத்தின் ஏழு நாட்களும் கிரகங்கள் ஒவ்வொன்றும் வரிசையாக குறிப்பிட்ட செகத்தின் கதிர்களை உமிழ்கின்றன. அந்த நாட்களே அந்த கிரகத்தின் பெயராகும். அதில் கிடைக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியை அந்த கிரகத்தின் நாட்களில் பெற்றுக்கொள்வது என்பதே உண்மையான அறிவியல். முப்பது வருடங்களுக்கு முன் குழந்தை பிரசனை என்பதே இல்லை. இப்பொழுது இந்த பிரச்சனைக்கு ஏராளமான செலவுகள் செய்து குழந்தை பெற்றுக்கொள்வதே ஒரு சாதனையாக உள்ளது. முப்பது வருடங்களுக்கு முன் ஏராளமான மரங்கள் இருந்தன. ஆகவே தூய்மையான காற்று இருந்தது. தூய்மையான காற்று இல்லாததால் பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை உள்ளது. இதற்கு அரச மரம் சுற்றி வர வேண்டும். இந்த அரச மரத்தை சுற்றினால் தூய்மையான காற்று சுவாசிக்கும் சூழ்நிலை உண்டாகும். அதனால் கர்ப்பப்பை பிரச்சனைகள் குணமாகும். உண்மையான அறிவியல் இயற்கை நமக்கு கற்றுத் தருவதே ஆகும். பலருக்கு உணவினை தானம் செய்தல் எப்படி? பசி பட்டினியால் வாடுபவர்களுக்கு நாம் உணவினை வழங்கும்போது அவர்கள் மனதில் நம்மை பற்றி நல்சிந்தனையும் வாழ்த்தும் உருவாகும். அதுவே நமக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு தருகின்றது.
அப்படி கிடைக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியால் நம்மிடம் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி குறைகிறது. பரிகாரத்தின் அறிவியல் உண்மை: நம்மிடம் உள்ள பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகமாக உற்பத்தி செய்வதே சிறந்த பரிகார முறையும் அறிவியலுமாகும். எங்களுடைய ஆராய்ச்சியில் நாங்கள் பரிகாரம் என்பது எப்படி நமது வாழ்க்கையை மாற்றலாம் என்பதை பார்த்தோம். பரிகாரம் நம் மனதில், உடலில் மற்றும் சூழலில் ஏற்படும் எதிர்வினைகளை கையாள்வதற்கான ஒரு வழிமுறையாக இருக்கிறது. நீங்கள் இதனை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருவதன் மூலம் நீங்கள் உங்களுக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும் மற்றும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் இடவும் மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.